ஏலே, ஆடி மாசம் அம்மனுக்கு கூழ் ஊத்துறோம். பக்கத்து வீடு, எதிர்த்து வீடு, அங்காளி பங்காளி எல்லாம் ஓடி வாங்கடா.
ஆடி வெள்ளியிலே தாயின் சந்நிதியில் பொங்க வச்சு பாருங்கம்மா.
கூழ் ஊத்துறாங்களா?
ஆடி வெள்ளியில்.
எப்பா, ஆடி மாசம் அம்மனுக்கு கூழ் ஊத்துறியா?
நல்லதுப்பா.
ஊத்துப்பா ஊத்துப்பா.
உதவின்னு கேட்டால் ஒருத்தன் வந்து நிற்க மாட்டான். ஓசியில் ஒன்று கிடைக்குதுன்னு ரேஷன் கார்டில் வந்து நிற்கிற மாதிரி வந்து நின்னுறானுங்க.
தம்பி,
எல்லாருக்கும் கொடுக்குறேன், உட்காருங்க உட்காருங்க.
சரிப்பா, ஊத்துப்பா ஊத்துப்பா.
சரி ஊத்துப்பா ஊத்துப்பா ஊத்துப்பா.
என்னங்க
காலையில இருந்து பசிப்பா, தெய்வம் மாரி வந்த.
குடிங்க குடிங்க. இது ஆடி மாசம்ல அம்மனுக்கு படைச்ச கூழ உங்களை மாதிரி பிச்சைக்காரங்களுக்கு கொடுத்தா நாங்களாம் லட்சக்காரங்களா ஆயிடுவோமா?
எத?
இல்ல, இந்த கூழை குடிச்சா பிச்சைக்காரனா இருந்தாலும் லட்சக்காரங்களா ஆயிடுவாங்களாம். உங்களை சொல்லல, it's most powerful அம்மன் கூழ் இவனோ.
என்னமோ சொல்ற.
ஐயா, போன வாரம் லோகேஷ் கனகராஜ் நம்ம வீட்டுக்கு வந்து கூலி படம் நல்லா ஓடணும்னு ஒரு சொம்பு கூழ் குடிச்சிட்டு போனாரு.
லோகேஷ் கனகராஜ் கூழ் குச்சாரா?
சும்மா சொல்லிட்டு ஒரு ஃப்ளோல குடி. இந்தாங்க முருங்கைக்கீரை.
குடுப்பா.
இந்தா.
எப்பயாச்சும் ஒரு முறை தான்ப்பா இந்த மாதிரி சாப்பிட வேண்டியதா இருக்குது.
என்ன பண்றது, எப்ப இந்த fast food, fried rice, shawarma, pizza, பர்கர்னு கண்ட கர்மாந்திரத்தெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சோமோ அப்பவே இந்த மாதிரி நல்ல ஃபுட் எல்லாம் மறந்துட்டோம். ஒரு பொண்ணுகிட்டயோ பையன்கிட்டயோ அழகு இருக்குதான்னு பாக்குறோம், நல்ல மனசான்னு பாக்குறது இல்ல. உணவுல டேஸ்ட்டை தான் பாக்குறோம், உடலுக்கு ஹெல்த்தான்னு பாக்குறது இல்ல. அப்புறம் 30 வயசுல ஹார்ட் அட்டாக், 35 வயசுல ஐசியூ வார்டுனா என்ன பண்ண முடியும்?
எப்பா எப்பா, நீ ஏன்பா அவ்வளவு தூரம் போற?
உடல் ஆரோக்கியத்துக்கு இந்த மாதிரி நல்ல உணவுகளை தேடு. வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா உன் கனவு நோக்கி ஓடு. எவ்வளவு காஸ்ட்லியா இருந்தாலும் கெட்டதுன்னா தொடாத. அதே நல்லதுன்னா இப்ப நீ குடிக்கிற கூழ் மாதிரி ஓசியில கேச்சாலும் விடாத.
சரிப்பா சரிப்பா.
இது அம்மனுக்காக 3 நாள் முன்னாடி காய்ச்சின கூழ். எங்க அம்மா இதை மாட்டுக்கு தான் ஊத்த சொன்னாங்க. என்ன பண்றது, மனசு வரல.
ஒத்த நொடியில தான் எனக்கு சித்தம் கலங்கிருச்சே, மொத்த உலகமுமே அடடா சுத்த.